இங்க பார்த்தீங்களா, இப்படி இப்படி தான் கடையிலையும் கடை கடைன்னு உருட்டி உருட்டி போட்டு கொண்டிருக்கணும்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து முத்தையங்கட்டுக்கு வந்திருக்கிறோம்.
அதான் பள்ளிக்கூடமெல்லாம் லீவ் வந்தபடியாக பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்துட்டோம்.
எங்களோட தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
நீண்ட நாளைக்கு பிறகு அவையும் கூட்டிக் கொண்டு வந்தது. இந்த மழைக்கு பிறகு வந்து அவையும் இன்றைக்கு தான் கூட்டிக் கொண்டு வந்தது.
அதோட வந்து நாங்கள் வந்த பிறகுதான் வந்து இந்த முல்லைத்தீவு பரந்தன் பாதை வந்து திறந்திருக்கிறோம்.
பரந்தன் பாதை வந்து பாலம் வந்து திறந்திருக்கு.
நாங்கள் வந்து விடிய மாங்குளத்தாலேயே வந்துட்டோம்.
வந்துட்டோம். அதுக்கு பிறகு தான் திறந்தது. அது எங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து நியூஸ் அதில் பார்க்க தான் தெரியும். பாலம் திறந்தா சந்தோஷம் உண்மையிலுமே.
உண்மையிலேயே சந்தோஷம். இந்த பாதையண்டா கிட்டு எல்லாருக்குமே கிட்டு, எங்களுக்கும் கிட்டு.
கேட்டு அதான் நல்ல விஷயம் உண்மையிலேயும் தானே.
நல்ல விஷயம் உண்மையிலேயே. அப்போ நாங்கள் இன்றைக்கு
இன்றைக்கு வந்து கூடுதலாக வந்து மழையோட சேர்ந்த மாதிரி ஒரு காலநிலையாக தான் இருக்குது.
அதுதான் அதையும் சொல்லணும்.
சாதுவான ஒரு பனித்தூறல் மாதிரி தான் மழை பெய்து பெய்து கொண்டே இருக்குது.
இப்போ 2 நாள் நல்ல வெயில், இன்றைக்கு திருப்பி பழையபடி மப்பும் மந்தாரமும் மழை துணி துவைக்க வலிக்கிட்டுது.
நான் நினைச்சேன், நான் வந்த உடனே ஊருக்கு வந்த உடனே மழை வந்துட்டு நினைச்சேன். இப்போ கொஞ்சம் அப்படியே விட்டு இருக்குது. என்ன
சுனாமியெல்லாம் வந்திருக்கணும்.
இப்போ கொஞ்சம் விட்டு இருக்குது. நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா ஒரு பின்னேற பொழுது தானே.
ம்
உடனேயே இந்த இந்த சாப்பாடு நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வடை சுடுறேன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மணி தியானம் 2 மணி தியானத்துக்குள்ளே வந்து உளுந்து வடையண்டா உளுந்து நனைய போட வேணும், பருப்பு வடையண்டா பருப்பு நனைய போட வேணும். ஆனால் இப்போ நாங்கள் செய்ய போகிற வடையம் வந்து பருப்பு தான். என்ன பருப்புன்னா மைசூர் பருப்பில் வந்து நாங்கள் வடை சுட போகிறோம். உடனேயே இதை வந்து நாங்கள் சுட்டுக்கொள்ளலாம்.
ம்
பின்னேற டைமுக்கு ஒரு சின்னதாக ஒரு சிற்றுண்டி தான். ஏன்னா அப்படியே
அதை விட இந்த தோட்டத்தில் வச்சு சமைக்கக்குள்ளே அது ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம். அது நிறைய நாளைக்கு பிறகுன்றபடியாக இன்னும் சந்தோஷமாக இருக்குது.
பின்னுக்கு பார்த்தாலும் பச்சை பசேல். நான் அன்றைக்கு வந்து நான் தானே, ஆனால் உங்களுக்கு ஒரு கொய்யாப்பழம் இன்றைக்கு இருக்காமே.
அதுதான் பார்ப்போம் பார்ப்போம் கட்டாயம் இருக்கணும்.
ம்
ஏதாவது 5-6 மரம் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு மரத்துலையாவது ஒரு கொய்யாப்பழம் இருக்கும்.
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காலையில பார்ப்போமோ.
இப்போ சமையலுக்கு எங்களோட டீம் வந்து ஒன்று இருக்குதா,
இப்போ பார்த்தீங்கன்னா கொய்யா மரத்துக்கிட்ட வந்தாச்சு. இதெல்லாம் பிஞ்சு தான்,
எல்லாமே பிஞ்சு தான் இன்றைக்கு.
நல்ல பிஞ்சு பிடிச்சி தான் இருக்குது. அப்படி இல்லை, அப்படி சொல்லாதீங்க. முழு பழம் கிடைக்காட்டி பாதி பழமாக கிடைக்கும்னு சொல்லிவிட. இங்கே பாதி தான். இது அணில் ஏதோ சாப்பிட்டு இருக்குது. இது சாப்பிடவே இல்லை. அது என்னடா நிறைய பழம் சாப்பிட்டுட்டு தானே. இது வந்து வேணா பார்ப்போம் மாட்டேன்.
அணில் பாவம் தானே. ஆனால் வாழைக்குள்ள பழத்திருக்கின்ற அம்மா
இதுக்குள்ள கறிவாழை என்ன பாருங்க, ஏராளமான கறிவாழைக்குள்ளே கிடக்குது. இதுக்குள்ளேயும் இல்லை, பழமுண்டையும் காண இல்லை.
இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
அப்படி சொல்லாதீங்க பார்ப்போம். சிலிநீர் விழுது இந்த மலை துமி. ஒரு பழம் கண்டு நான் இதில் உங்களோட வாய் மாதிரியே போக போகுது பாருங்க. ஒன்று கண்டு நான்
காக்கா ஒன்று போடுது ஓரளவுக்கு. திருப்பி கொப்பா விட்டுட்டு பாருங்க,
இப்படி இந்த இருக்கு.
அந்த இலைக்குள்ள மறைஞ்சிட்டு.
இங்கே பார்த்தீங்களா எப்படி மழை தானே கழுவுப்பட்டிருக்குல்ல.
ஒரு அளவான பழம், நல்ல கனியே இல்லை, ரெண்டாலும் பரவாயில்லை. பார்த்தீங்களா, ரெண்டு மரம் சுற்றி பார்க்கவே ஒரு அளவான பழம் நான் பிடுங்கிட்டு இருந்தான் ஏமாறையில். இனி நாங்கள் வடை சுடுவோம் ஏன்னா.
ஓ.
நாங்கள் இப்போ வந்து வடை சுடுறதுக்கு முதல் யோசிப்பீங்க, என்னடா தம்பி ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கேன்ட்டு. தம்பி தான் ஏன்னா.
ஓ, சித்தின மகன்.
சித்தின மகன். என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இவரை ஆசைப்படுறார்.
அவர் உங்களோட சமைக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு.
அதோட வந்து இவரை நீங்கள் பார்த்துருப்பீங்களோ தெரியல. இவரும் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து செய்கிறாரு. என்ன
என்ன பேர் தம்பி?
Vanni village. Vanni village. அவன் வந்து சமையல் காணொளி எல்லாம் போடுறது, கூடுதலாக வந்து இந்த மருத்துவம் குணம் கொண்ட சமையல்கள் வந்து போடுறது கூட.
இந்த குறிஞ்சாயில அவர்கிட்ட கேளுங்க.
ஓ, ஏன்னு சொல்லி சொன்னால் நானே பார்த்துருக்குறேன். நான் வீட்டை வந்து நிறையவே மருத்துவ குணம் கொண்ட கொடி வகைகளாக இருந்தாலும் மூலிகைகள் எல்லாமே வந்து வச்சிருக்கோம்.
வீட்டிலேயே வச்சிருக்கு நம்ம நிறைய
நம்ம வயல் வந்து நாங்களே சித்தி விட்ட போய்க்க வந்து கட்டாயம் அதில் ஏதாவது ஒரு கீரையோ இல்லாட்டிக்கு என்னென்னாலும் அதில் வந்து ஒரு பிரண்டையோ என்னென்னாலும் நாங்கள் அதில் வந்து சமைச்சு சாப்பிட்றோம். நாங்கள் நாளாந்தான் வயிறை விட்டு எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கிறது. என்ன தம்பி? ஆள் கொஞ்சம் கதைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் பக்கப்படுவார் ஆள். நாங்கள் இப்போ இன்றைக்கு வடை சுட போகிறோம். இன்றைக்கு ஆள் தான் எனக்கு சொல்லி தரப்போகிறார் வடை சுடுறது அப்படின்ட்டு. முதல்ல நாங்கள் கழுவி எடுப்போம் என்ன பருப்பை. இது வந்து இப்போ மைசூர் பருப்பு வந்து கன நேரம் இது வந்து நனைய போட தேவையில்லை. ஒரு 10 தொடக்கம் 15 நிமிஷம் வரைக்கும் நாங்கள் நனைய போட்டால் சரி. வடிவாக கழுவி போட்டு நாங்கள் அப்படியே ஒரு 10 தொடக்கம் 15 நிமிஷம் நனைய விடுவோம். 1/4 கிலோ பருப்பு அளவில் எடுத்துருக்குறோம் நாங்கள். வடிவாக 2-3 தரம் நாங்கள் கழுவி எடுப்போம்.
பச்சை மணம் போக நல்லா கழுவணும்.
இப்போ நல்ல வடிவாக கழுவிட்டோம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுக்கும். நாங்கள் இந்த வடைக்கு தேவையான வெங்காயம் அதோட வந்து செத்தல் மிளகாய் உள்ளி எல்லாம் முறிச்சு எடுக்கும் பிறகு இது என்ன அப்படியே ஊறினா காணும் எங்களுக்கு. இன்றைக்கு வந்து ஆளை தான் வெங்காயம் முறிக்க விட வேணும். கண்ணீர் வருதான்னு பார்ப்போம் இன்றைக்கு. கத்தியால் உரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உரிச்செடுத்த வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் கழுவி எடுப்போம். அதோட வந்து செத்தல் மிளகாயும் கழுவி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இந்த பருப்புக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக தண்ணி இல்லாமலுக்கு வடிச்செடுப்போம். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் மிக்சியில் தான் அரைச்செடுக்க போகிறோம். இப்போ மிக்சி கப்புக்கே போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா இது அரைக்கிறதுல ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஆக நல்லாவே நாங்கள் அரைக்கக்கூடாது. ஒரு அறுவல் நுறுவல் பருவமாக தான் அரைக்க வேணும் இந்த பருப்பு வந்து.
அதோட பார்த்தீங்கன்னா கழுவி வச்சிருக்கிற வெங்காயம், சித்தல் மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் சேர்த்தே நாங்கள் அரைச்சி கொள்வோம்.
மாட்டு பிள்ளையார் புல்லு மேஞ்சி ஒன்று நிற்கிறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அரைச்சி எடுத்துட்டோம். தண்ணி கொஞ்சமும் விடாதபடியாக தான் இவ்வளவு அப்படி இந்த இறுக்கமாக இருக்குது எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதோட வந்து பெருஞ்சீரகம். இப்போ கையாலேயே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி வந்து நாங்கள் வந்து அடுப்பை மூட்டி வடை சுட தொடங்குவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் இந்த தாஜிக்கெல்லாம் வந்து வடை பொரிக்க போகிறோம். அதோட வந்து இந்த வடையை வந்து நாங்கள் அந்த வண்டில் வடை இருக்குது தானே, சின்ன சின்ன வடை, அந்த உருண்டை வடையெல்லாம் தான் போட்டு எடுக்க போகிறோம். இது நீங்கள் பருப்பு வடை மாதிரி இப்போ நார்மலாக கடலை பருப்பு வடை மாதிரி தட்டியும் போடலாம். நாங்கள் அந்த வண்டில் கடை வடை மாதிரி தான் செய்ய போகிறோம் இன்றைக்கு.
உங்கள் மாடு சாப்பிட வர போது ஊரோடக்கம்
மேஞ்சி மேஞ்சி கிட்ட வந்துட்டேன். கொஞ்சம் தாஜி சூடாகட்டும். இந்த வடை சாப்பிட்ற கொஞ்சம் நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கணும்.
அதுதான்
தாஜி சூடாகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு கொள்வோம். இப்போ வழமையாக நாங்கள் மற்ற வடை சுடுற மாதிரி ஒவ்வொரு காவும் கையை வந்து அப்படியே நினைச்சி நினைச்சி போட்டு சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுத்து இப்படியே உருட்டி உருட்டி போட்டுக்கொள்வோம். இன்னும் கொஞ்சம் கொதிக்க இருக்கேன், கொதிச்சது காணாது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க கூட.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வடை வந்து நல்லாவே பொரிஞ்சிட்டுது எங்களுக்கு. எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். அச்சோ
ஓ ஓ போயிட்டான் போயிட்டான்.
நாவர் பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஓ ஓன்றான் அது ஓடிட்டுது.
அது அந்த தட்டையான பாத்திரத்துக்கு வச்சதெல்லாம் அதுதான் முடிந்தது.
ம்
இப்படி தான் கடையிலையும் கடை கடன்னு உருட்டி உருட்டி போட்டு கொண்டிருப்பேன்.
ம்.
பார்த்துருக்கீங்களா?
பார்க்க ஆசை அவையர் இப்போ நாலு போட்டு இருக்கணும். இதில் பார்த்தீங்கள் என்றால் காடைக்குருவி போகுது. இது வந்து காட்டு காடை. காட்டு காடை எங்கட வயல் வழியை வளர்க்குற காடை இல்லை, வளர்க்குறதும் இதே மாதிரி தான்.
தோட்டங்கள்
இது வந்து காட்டு காடை எங்கட தோட்டம் வழியே இருக்கிறது. நான் வந்து பக்கத்தில் நிற்கிறேன். இந்த இதில் நிற்கிறோம். அங்கே அதில் மாட்டுக்கு பக்கத்தில் மேய்ஞ்சி என்ன அதுவும் மேய்ஞ்சி கொண்டு இருக்குது சாப்பாடு. இதில் பாருங்க, கொக்குகள் எவ்வளோ பறந்து கொண்டு இருக்குண்டா. அப்பா, பார்க்கவே ஒரு வடிவாக இருக்கா. எல்லாம் வெள்ளை கொக்கு.
கொக்கு வெள்ளை தானே?
இல்லை, அந்த நேர கொக்கு, கருப்பு கொக்கும் இருக்குல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா தம்பியாக்கள் சொல்லிச்சுன்னா தட்டியும் போட்டு பாருங்க உண்டு. தட்டி போட்டு பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. எங்களோட மற்ற பருப்பு வடை மாதிரி வரும். எப்படி இருக்குன்னு.
ம்.
வடையெல்லாம் நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா செத்தல் மிளகாய் வந்து அப்படி உப்புல நனைய போட்டிருந்தாங்க, அதையும் பொரிச்செடுப்போம். அதோட பார்த்தீங்கன்னா சுட சுட பிளேண்டியும் இருக்குது. ஆனால் மழை இருளுக்கு வந்து வேலைக்கே வந்து இருட்டுப்பட்டுட்டுது என்ன.
ம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் வேணா.
ம்.
மைசூர் பருப்பு வடை.
அதோட மிளகாய் பொரியல், பிளேண்டி, அதில் வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு.
சுடுது.
சுட சுட வடை. இன்றைக்கு எப்படி இருக்குன்னு தம்பியை தான் கேட்குறாரு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
தனியாக ஒரு வார்த்தையில் சொல்கிறேன் இல்லை நல்லா இருக்குன்னு. இதுக்கு முதல் செய்து சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள் இது?
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அது சாப்பிட்டேன்.
ம். எப்படி இருக்கு என்ன?
ம். இந்த பருப்பில் பெருசாக வடை சுடுற இல்லை தானே?
ம். கடலை பருப்புலாம் கூடுதலாக சுடுறது, உளுத்தம் பருப்பில் சுடுறது. இதில் வந்து நாங்கள் இப்போ ஊரெல்லாம் கன நேரம் வைக்க தேவையில்லை, உடனே நாங்கள் செய்து கொள்ளலாம்.
அவசரத்துக்கு சுடுற வடை தானே இது.
ம். இதுக்கு சம்பளம் முடிச்சு சாப்பிட்டு கொள்ளலாம்.
என்ன பிரச்சனைடா, சூடாகிறது இல்லை.
ஆறுன வடை முதல் சுட்ட வடையை சாப்பிடுங்க.
நான் தான் விஷயம் தெரியாமல் மேலால
மேலால உள்ளதை எடுத்துட்டீங்க.
நல்லா இருக்கு. முன்னுக்கு இங்கே வேறு இருந்து பார்த்து வந்துருக்கீங்கன்னா அவங்க கொடுப்போம். என்ன மிளகா பொரியல் இருக்கு.
சாப்பிட்டு பார்த்து நம்மளா போய்.
உப்பெல்லாம் காணுமா? உப்பெல்லாம் காணுமா இருக்கும்?
ஓ.
ஓ, கணக்காக இருக்கு.
உப்பு.
உண்மையிலேயே நல்லா இருக்குது இந்த வடை.
ம்.
இந்த உள்ளுக்கும் நல்ல சொப்டாக இருக்குது.
ம். ஆக வந்து நாங்கள் நல்ல பட்டா அரைச்சா தட்டுறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஆக அந்த நல்ல அந்த ஒரு கடி கொஞ்சம் இது கொஞ்சம் கடிபடுது இல்லை எங்களுக்கு. நல்லா பட்டை அரைச்சா அந்த கடிபடாதுன்னு அப்படி நல்ல நைஸாகவே இருக்கும். அதனால தான் கொஞ்சம் அறுவல் நறுவலாக அரைக்க வேணும்.
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் காணொளி. அதோட வந்து எங்களோட காணொலியை பார்க்குறார்கள் வந்து தம்பின்ற யூடியூப் சேனல் வன்னி வில்லேஜ் போய் ஒரு கால் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ம்.
ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஓ. ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
முடித்து கொள்வோமோ?
என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.